إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இந்த புதிய தொடரில் நபித்தோழர்கள் இஸ்லாத்தை ஏற்ற வரலாறுகளை நாம் பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க போவது அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற வரலாறு. அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் அல் கிஃபாரி கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள். அபூதர் அல் கிஃபாரி என்று நாம் சொல்வோம். அவர்களுடைய பேர் ஜுந்துப் என்பது அவரது பேர். ஜுந்துப் இப்னு ஜுனாதா என்று சொல்வார்கள். அதாவது ஜுனாதாவின் மகன் ஜுந்துப். இவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற வரலாற்றை பொறுத்தவரையில் இந்த வரலாறு இடம்பெறக்கூடிய ஹதீஸ் நூல்களை நாம் எடுத்து பார்ப்போமாக இருந்தால் புகாரியில் மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஓராவது எண்ணில் இடம்பெறுகிறது. அதே போன்று புகாரியில் மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டாவது எண்ணில் இந்த வரலாறு இடம்பெறுகிறது. முஸ்லிமில் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்காவது எண்ணில் இந்த வரலாறு இடம்பெறுகிறது. இதை அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ரிவாயத் இருக்கிறது. அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ரிவாயத்தும் இதிலே காணப்படுகிறது. நாம் இப்போது பார்க்க போகக்கூடிய இந்த ரிவாயத் என்பது முஸ்லிமின் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூன்றாவது ரிவாயத். இது அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ரிவாயத்தாக இது வருகிறது. இந்த வரலாற்றை நாம் இப்போது பார்ப்போம். அவர் சொல்கிறார், நாம் கிஃபார் அந்த கோத்திரத்திடமிருந்து, எமது கிஃபார் கோத்திரத்திடமிருந்து நாம் வெளியேறினோம், வெளியாகினோம். அந்த கிஃபார் கோத்திரத்தினர் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அவர்கள் புனிதமான மாதங்களில் கூட போர் புரியக்கூடியவர்களாக இருந்தார்கள். புனிதமான மாதங்களில் கூட போர் புரியக்கூடியவர்களாக, அந்த புனிதமான மாதங்களுடைய தடையை கூட பேணாதவர்களாக இருந்தார்கள். நானும் எனது சகோதரர் உனைசும் எனது தாயாரும் புறப்பட்டு நாங்கள் எங்கு வந்தோம் என்றால், எமது ஒரு தாய் மாமன் இருக்கிறார், நாம் அவரிடம் வந்தோம். எமது தாய் மாமனிடம் நாம் வந்தோம். தாய் மாமனிடம் நாம் வந்து அவரிடத்திலே தங்கினோம். அவர் எம்மை நல்ல முறையிலே கவனித்தார், நல்ல முறையில் நமக்கு விருந்துபசாரம் செய்தார். இதை பார்த்த அவரது அந்த கூட்டத்தினர் பொறாமை கொண்டார்கள். இவர் இப்படியெல்லாம் இவரை இவர் இவர்களை கவனிக்கிறார்கள் என்று பொறாமை கொண்டார்கள். எனவே அவர்கள் பொறாமைப்பட்டு என்ன சொன்னார்கள்? எமது தாய் மாமனிடம் ஒரு அவதூறை சொல்லிவிட்டார்கள். என்ன அவதூர்? நீங்கள் உங்களுடைய குடும்பத்தாரை விட்டு வெளியே சென்றதன் பிறகு இங்கு வந்து உனைஸ் வந்து போகிறார் என்று சொல்லி ஒரு அவதூறை இவ்வாறு சொன்னார்கள். உமது குடும்பத்தாரிடம் உனைஸ் வந்து போகிறார் என்று சொன்னவுடன், அதாவது எமது தாய் மாமன் வந்து இதை எம்மிடம் சொன்னார். அப்படி சொன்னபோது நாம் சொன்னோம், நீர் எம்மை இவ்வளவு நாள் விருந்து உபசரித்து கண்ணியப்படுத்தியதை நீ கேவலப்படுத்தி விட்டீர் என்று சொல்லி எமது ஒட்டகங்களை கொண்டு வருமாறு சொல்லி, பயண ஒட்டகங்களை கொண்டு வருமாறு சொல்லி நாம் அதில் ஏறி என்ன செய்தோம், நாம் பயணித்தோம். இவ்வாறு நாம் பயணிக்கின்ற பயணத்தை ஆரம்பித்த போது எமது தாய் மாமன் என்ன செய்தார், தனது ஆடையால் முகத்தை மூடிக்கொண்டு அவர் அழலானார். அவர் அழ ஆரம்பித்தார். அவர் அவர் இதை எண்ணி வருந்தினார். இதை எண்ணி அவர் வருந்தியவராக அழ ஆரம்பித்தார். அதன் பிறகு நாம் என்ன செய்தோம், அதாவது நாம் மக்காவுக்கு வந்தோம். அந்த மக்காவுக்குரிய மக்காவுக்குரிய அந்த ஒரு வழி, அந்த மக்காவுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு இடத்துக்கு வந்து நாம் வந்து நாம் அங்கு தங்கினோம். அப்போது எனது சகோதரர் உனைஸ் என்ன சொன்னார் என்றால், இப்ப இவ்வாறு நாங்கள் இப்போது இன்னொரு நிகழ்வு நிகழ்கிறது. என்ன நிகழ்வு என்று சொன்னால், அதாவது எனது சகோதரர் உனைஸ் வந்து ஒரு ஒரு கவிஞராக இருந்தார். அவர் என்ன செய்தார், இன்னும் ஒருவரோடு ஒரு கவிதை போட்டி, என்ன போட்டி, தன்னிடமுள்ள ஒட்டக மந்தைகளையும் அவரிடமுள்ள ஒட்டக மந்தைகளையும் வைத்து ஒரு கவிதை போட்டி நடத்தி, அந்த கவிதை போட்டி அதற்கு தீர்வு கேட்பதற்காக ஒரு சோதிடரிடம் சென்றபோது அந்த சோதிடர் எனது சகோதரருடைய கவிதை தான் சிறந்ததென்று கூறி அவருக்கே தீர்ப்பு வழங்கினார். எனவே அந்த ஒட்டகங்கள் அந்த ஒட்டகங்களை நாம் என்ன செய்தோம், நாம் பெற்றுக்கொண்டோம். அப்ப எமது ஒட்டகங்களோடு அந்த ஒட்டகங்களை நாம் சேர்த்து கொண்டோம். இவ்வாறு இவர்கள் சொல்கின்ற போது இதில் அவர்கள் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், தனது சகோதரருடைய மகனிடம் சொல்கிறார்கள் தனது சகோதரருடைய மகனிடம் சொல்கிறார்கள், நான் அல்லாஹுடைய தூதரை சந்திப்பதற்கு மூன்று வருடங்களுக்கு முன்னா முன்னரே நான் என்ன செய்தேன், நான் தொழுது வந்தேன் நான் தொழுது வந்தேன். அப்போது அவர் கேட்கிறார், நீங்கள் யாரை தொழுதீர்கள்? நான் அல்லாஹுவைத்தான் தொழுதேன். அப்ப எதை முன்னோக்கி தொழுதீர்கள்? எனது ரப் எதை எனக்கு முன்னோக்க செய்தானோ நான் அதை முன்னோக்கி தொழுதேன். நான் இஷாவை தொழுது இஷாவை தொழுதேன். அதன் பிறகு நான் இரவில் என்ன செய்து விடுவேன், நான் அவ்வாறே ஒரு துணியை போன்று நான் சுருண்டு படுத்து விடுவேன் சூரியன் உதிக்கும் வரை என்று அவர் கூறுகிறார். அதன் பிறகு உனைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உனைஸ் அபூதர் அதனுடைய சகோதரர், அவர் சொல்கிறார், எனக்கு மக்காவுக்கு செல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது, நான் மக்காவுக்கு சென்று வருகிறேன், எனது இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்கள், பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் மக்காவுக்கு வருகிறார். மக்காவுக்கு அவர் வந்து மறுபடியும் வருவதற்கு அவர் தாமதமாகிறது. அப்ப தாமதமான போது அவர் மறுபடியும் தனது சகோதரரிடம் வந்து சேர்ந்த போது கேட்டார்கள், ஏன் நீங்கள் இவ்வளவு மக்காவில் ஏன் தாமதித்தீர்கள், என்ன காரணம்? அப்போது அவர் சொல்கிறார், நான் மக்காவில் ஒரு ஒருவரை சந்தித்தேன். அவர் உமது மார்க்கத்தில் உமது தீ உனது உமது தீனில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், உமது தீனில் இருக்கக்கூடிய ஒரு மனிதரை போன்ற ஒருவரை நான் சந்தித்தேன். அவர் தன்னை அல்லாஹுடைய தூதர் என்று சொல்கிறார் என்று சொல்லி இந்த தகவலை சொல்றாங்க. அப்போது அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, மக்கள் அவரை பற்றி என்ன சொல்கிறார்கள், மக்கள் என்ன கதைத்துக் கொள்கிறார்கள்? அப்போது அவங்க சொல்றாங்க, மக்கள் எப்படி கதைத்துக் கொள்கிறார்கள் என்றால், அவர் ஒரு ஷாயிர், ஒரு கவி கவிஞர் என்றும், அவர் ஒரு சோதிடர் என்றும், அவர் ஒரு குறிகாரர் என்றும், அவர் ஒரு சூனியக்காரர் என்றும் இப்படித்தான் கதைத்துக் கொள்கிறார்கள். அப்போது அவர் உனை சொல்கிறார் ரலியல்லாஹு அன்ஹு, ஏன்னா அவர் ஒரு கவிஞர், அவர் ஒரு கவிஞர். அவர் சொல்றார், அதாவது நான் சோதிடர்களுடைய அந்த குறிகாரர்களுடைய வார்த்தைகளை நான் கேட்டிருக்கிறேன், ஆனால் இவரது வார்த்தைகள் குறிகாரர்களுடைய வார்த்தை போன்றல்ல. அதே போன்று இவருடைய வார்த்தைகளை நான் கவிதைகளோடு ஒப்பிட்டு பார்த்தேன். எந்த ஒரு கவிஞனும் எந்த ஒரு கவிஞரும் இது கவிஞரின் வார்த்தைகள் என்று சொல்ல மாட்டார், கவிஞருடைய வார்த்தை என்று சொல்ல மாட்டார். அவர் அல்லாஹ் மீது சத்தியம் என்று சொல்றார், வல்லாஹி இன்னஹு லசாதிக், உண்மையில் அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், அவர் ஒரு உண்மையாளர். வ இன்னஹும் லகாதிபூன், ஆனால் அந்த மக்கள் அவரை பொய் பொய்ப்பிக்கிறார்கள், அந்த மக்கள் அவரை பொய்யாக்குகிறார்கள் என்று சொல்லி இப்படியான தகவலை சொல்கிறார். அப்போது அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு முடிவு செய்கிறார்கள், நான் மக்காவுக்கு சென்று அவரை நான் சந்திக்க வேண்டும், அவரை சந்திக்க வேண்டும் என்று முடிவு செய்து அவர் என்ன செய்கிறார், தனது சகோதரரிடம் அந்த பொருள் அந்த பொருட்களை எல்லாம் பார்த்து கொள்ளுமாறு ஒப்படைத்து விட்டு அவர் மக்காவுக்கு பயணமாகிறார். மக்காவுக்கு வருகிறார். மக்காவுக்கு வந்து மக்காவில் ஒரு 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 பலவீனமான ஒரு மனிதர், அந்த மனிதரிடம் கேட்கிறார், எங்கே அந்த மதம் மாறிய மனிதர், அஸ் ஐன ஹாதல்லதி தத்ஊனஹு அஸ்ஸாபி, நீங்கள் மதம் மாறியவர் என்று அழைக்கக்கூடிய அந்த மனிதர் எங்கே என்று நான் அவரிடம் கேட்டேன். அப்போது அந்த மனிதர் என்ன செய்தார் என்றால், இதோ இங்கு ஒரு மதம் மாறிய மனிதர் வந்திருக்கிறார், இவரை கவனித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னபோது அங்கிருந்த மக்கள் எல்லாம் என்ன செய்தார்கள், கையில் கையில் இருந்த அந்த எலும்புகள் எவைகளெல்லாம் இருந்தனோ அவற்றை கொண்டு என்னை கடுமையாக தாக்கினார்கள். எந்த அளவுக்கு என்றால் நான் மயக்கமுற்று விட்டேன், நான் மயக்கமுடு மயக்கமுற்று விடுகின்ற அளவுக்கு என்னை தாக்கினார்கள். அதன் பிறகு எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஒரு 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 சிவப்பு சிலையை போன்று நான் ஆகிவிட்டேன். அந்த அளவு இரத்தம் இரத்தம் இரத்தத்தால் நான் அந்த மயக்கம் தெளிந்து பார்க்கின்ற போது எனது நிலை எப்படி இருந்ததென்றால் ஒரு ஒரு சிவப்பு சிலையை போன்றிருந்தது. அப்போது நான் ஜம்ஜம் அந்த கிணறு இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து எனது இரத்தத்தை நான் கழுவினேன். எனது இரத்தத்தை நான் கழுவிக்கொண்டேன். கழுவிக்கொண்டு அந்த ஜம்ஜம் நீரிலிருந்து நான் அருந்தினேன். அருந்திவிட்டு அவர் தனது சகோதரருடைய மகனை பார்த்து சொல்கிறார், நான் இவ்வாறு முப்பது நாட்கள் இருந்தேன் என்று சொல்கிறார். அதாவது ஜம்ஜம் நீரை அருந்தியவராக முப்பது நாட்கள். மாக்கானலி மாக்கானலி தாமுன், எனக்கு எந்த ஒரு உணவும் இருக்கவில்லை ஜம்ஜம் நீரை தவிர. அதை குடித்த எனது உடல் கூட பருமனாகிவிட்டது. எனது அந்த வயிற்றினுடைய அந்த மடிப்புகள் கூட என்ன செய்து நீங்கி விடுகின்ற அளவுக்கு எனது உடல் பருமனாகிவிட்டது. நான் கொழுத்து விட்டேன் என்று நான், அதாவது எனது நான் பசியை உணராத அளவுக்கு நான் இருந்தேன். இப்படி நான் மக்காவில் இருக்கக்கூடிய இந்த நாட்களில் ஒரு ஒரு முழு நிலவு, அந்த ஒரு முழு பௌர்ணமியுடைய ஒரு இரவு, அந்த இரவில் அந்த காபாவில் நான் இருக்கின்றேன். அந்த இரவில் அங்கு அப்போது யாருமே என்ன செய்யவில்லை, காபாவை அந்த இரவில் வலம் வரவில்லை. இரண்டு பெண்கள் வந்தார்கள். இரண்டு பெண்கள் வந்தார்கள். அந்த இரண்டு பெண்கள் வந்து அந்த சஃபா மர்வாவில் இருந்த அந்த இசாஃபா நாயிலா என்று சொல்லக்கூடிய அந்த சிலைகளை அந்த சிலைகளை வணங்கி அதனிடம் பிரார்த்தித்துக் கொண்டிருந்தார்கள். அப்படி அவர்கள் என்ன செய்தார்கள், அவர் அவ்வாறு செய்து அப்படியே தவாஃப் செய்தவர்களாக அப்படி என்னிடம் அவர்கள் வந்த நேரத்தில், அப்ப என்னை கடந்து செல்லக்கூடிய அந்த நேரத்தில் நான் அவர்களை பார்த்து சொன்னேன், இந்த இரண்டு சிலைகளில் ஒன்றை ஒன்றோடு நீங்கள் திருமணம் முடித்து வையுங்கள் என்று சொல்லி என்ன செய்கிறார், இப்படி சொல்றார். இப்படி சொன்னவுடன் இவர்கள் என்ன செய்தார்கள், அவர்கள் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்று விட்டார்கள். அதே போன்று மறுபடியும் அவர்கள் என்னை கடந்து செல்லக்கூடிய நிலை ஏற்பட்ட போது நான் வந்து சொன்னேன், அதாவது இந்த பலகைகள் வந்து ஒரு ஒரு இன உறுப்பை போன்று இருக்கிறது என்று சொல்லி அவர்களுடைய அந்த சிலைகளை இவ்வாறு நான் பேசினேன். பேசிய போது அவர்கள் கோவப்பட்டார்கள். அவர்கள் சொன்னார்கள், இவ்வாறு கோவப்பட்டவர்களாக, இங்கே எமது ஆண்கள் யாராவது இருந்திருந்தால் என்ன செய்திருப்பார்கள் என்று தெரியும் என்று இவ்வாறு சொன்னவர்களாக அவர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேறுகிறார்கள். அப்படி வெளியேறுகின்ற போது என்ன செய்யறாங்க, இரண்டு பேர் உள்ளே வாராங்க, இரண்டு பேர் உள்ளே நுழைகிறார்கள். அந்த நேரத்தில் இந்த இரண்டு பெண்களை பார்த்த அந்த இரண்டு பேரும், அந்த இரண்டு பேரும் யாரு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும். அப்ப அந்த இருவரும் அந்த இரண்டு பெண்களை பார்த்து கேட்கிறாங்க, மாலக்குமா, என்ன உங்களுக்கு ஏற்பட்டது? அப்போது அந்த இரண்டு பெண்களும் சொல்கிறார் சொல்கிறார்கள், அந்த கஅபாவுக்கும் அதனுடைய திரைக்கும் மத்தியில் ஒருவன் மதம் மாறி ஒருவன் இருக்கிறான் என்று சொல்லி. அப்போது இவர்கள் கேட்கிறார்கள், அவர் என்ன சொன்னார் உங்களுக்கு? அவர் எமது இந்த சிலைகளை பற்றி ஒவ்வாத வார்த்தைகளை, மோசமான வார்த்தைகளை சொன்னார் என்று சொல்லி சொல்லிவிட்டு அவர்கள் சென்று விடுகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். வந்து ஹஜருல் அஸ்வதை முட்ட முத்தமிட்டார்கள். கஅபாவை வலம் வந்தார்கள். அவர்களோடு அவர்களுடைய தோழரும் இருந்தார். அதன் பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் தொழுதார்கள். மகாம் இப்ராஹிமுக்கு பின்னால் தொழுதாங்க இன்னொரு ரிவாயத்தில் வருகிறது. தொழுதார்கள். தொழுத பிறகு நான் அபூதர் என்ன செய்கிறாங்க, நான் போய் அல்லாஹ்வுடைய தூதரிடம் சலாம் சொன்னேன். நான் என்ன செய்தேன், நான் சலாம் சொன்னேன். நான் தான் முதலில் அவர்களுக்கு சலாம் சொன்னேன். ஃபகுல்து அஸ்ஸலாமு அலைக யா ரசூலுல்லாஹ் என்று சொன்னேன். அவர்களும் எனக்கு பதில் சலாம் சொன்னார்கள். அலைக வரஹ்மத்துல்லாஹ் என்று சொல்லி சொன்னார்கள். பிறகு நீ யார் என்று கேட்டார்கள். அப்போது நான் சொன்னேன், நான் கிஃபார் குலத்தைச் சேர்ந்தவன். இப்போ கிஃபார் குலத்தை சேர்ந்தவன் என்று சொன்னவுடன் நபி அவங்க தனது கையில் தலையை வைத்தார்கள், தனது விரல்களை வைத்தார்கள் நெற்றியிலே. அப்போது நான் எனக்குள் சொல்லிக்கொண்டேன், அதாவது அல்லாஹுடைய தூதர் இந்த கிஃபார் குலத்தை இந்த கோத்திரத்தை வெறுக்கிறார்கள். ஏன்னா அவங்க என்ன வழிப்பறி கொள்ளை செய்யக்கூடியவர்களாக, புனிதமான மாதங்களை மதிக்காதவர்களாக இருந்தார்கள். அதனால் ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க, அந்த கோத்திரத்தை வெறுக்கிறாங்க போலன்று நான் எண்ணிக்கொண்டேன். இப்போ நான் அல்லாஹுடைய தூதருடைய கையை பிடிப்பதற்காக சென்ற போது அவரோடு இருந்தவர் என்னை தடுத்து விட்டார். அபூஹுர் அதாவது அபூபக்கர் சித்திக் இருந்தவர்கள் அதை என்னை தடுத்து விட்டார்கள். அல்லாஹுடைய தூதரை பற்றி என்னை விட அவங்க மிக அறிந்தவராக இருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறகு என்னிடம் கேட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் எவ்வளவு நாட்களாக இங்கு இருக்கிறீர்கள்? அப்போது நான் நான் சொன்னேன், நான் முப்பது நாட்களாக இங்கு இருக்கிறேன், முப்பது நாட்களாக இருக்கிறேன். சுபஹானல்லாஹ். அப்போது கேட்கிறார்கள், நீங்கள் உங்களுக்கு எது, யார் உங்களுக்கு உணவளித்தது, உணவு தந்தது யார்? அப்போது சொல்றார், என்ன எனக்கு இங்கு உணவு ஜம்ஜம் நீரை தவிர வேறு எந்த ஒரு உணவும் இருக்கவில்லை, நான் அதை குடித்து நான் பருமனாகி விட்டேன் என்று சொல்கிறார்கள். எனது வயிறுடைய மடிப்புகள் கூட அகன்று விட்டேன் என்று சொல்கிறார்கள். அப்போது எனக்கு நான் பசியை கூட உணரவில்லை என்று சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், கால இன்னஹா முபாரகா, அந்த அந்த ஜம்ஜம் நீர் என்பது பாக்கியமிக்கது. இன்னஹா தஆமுன் துஉம், அது வந்து ஒரு உணவென்று சொல்லாங்க சொன்னாங்க. அது என்ன, அது ஒரு உணவு, பசிக்குரிய உணவென்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அதன் பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு அனுமதி தாருங்கள், நான் இவருக்கு இன்று இரவு இவரை அழைத்து சென்று நான் இவருக்கு உணவளிக்கிறேன், எனக்கு அனுமதி தாருங்கள் யா ரசூலல்லாஹ், இவருக்கு விருந்து அளிக்கிறேன் என்று அவங்க அனுமதி கேட்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட. அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கு அனுமதி வழங்கினார்கள். அப்போ நான் அல்லாஹ்வுடைய தூதர் அபூபக்கர் ரலி அவர்களோடு நானும் அவர்களோடு நடந்து சென்றேன். அபூபக்கர் ரலி அவர்கள் தனது வீட்டுக்கு வந்து அவர்கள் அதாவது என்ன செய்தார்கள், கதவை திறந்தார்கள். அதன் பிறகு அவர்கள் அந்த தாயிஃப் தாயிஃபுடைய அந்த அந்த உலர்ந்த அந்த திராட்சைகளை எமக்கு உணவாக தந்தார்கள். அதுதான் எனது ஆரம்ப உணவாக, அந்த நீண்ட ஒரு மாத காலத்துக்கு பிறகு அதுதான் எனது உணவாக இருந்தது. அதை நான் சாப்பிட்டேன். அதன் பிறகு நான் மக்காவிலே அங்கு ஒரு ஒரு சில நாட்கள் இருக்கின்ற போது அல்லாஹ்வுடைய தூதரிடம் நான் வந்தேன். அல்லாஹ்வுடைய தூதரிடம் வந்தபோது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதாவது எனக்கு ஒரு எனக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டது, எனக்கு கனவில் எடுத்து காண்பிக்கப்பட்டது, பேரித்த மரங்கள் நிறைந்த ஒரு பூமி எனக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டது. அது வந்து யஸ்ரிப், யஸ்ரிப் என்றால் இன்று இன்று மதீனா என்று யஸ்ரிப் என்று அழைக்கப்பட்டது. அது அந்த யஸ்ரிபாகத்தான் அது இருக்கும். அது யஸ்ரிப் என்று நான் கருதுகிறேன், அது யஸ்ரிபை தவிர வேறு இதில் இல்லை, யஸ்ரிப் தான் எனக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், நீங்கள் உங்களுடைய சமூகத்திடம் போய் என்ன செய்யுங்க, இந்த இந்த சத்தியத்தை எத்தி வையுங்கள். உம் உம் மூலம் அல்லாஹு தாலா அவர்களுக்கு பயனளிக்கக்கூடும், அவர்களுக்கு இந்த சத்தியம் கிடைக்கும், அதன் மூலம் உமக்கும் அல்லாஹ்விடத்தில் கூலி இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்கன்னு வருது. ஆனால் இன்னொரு ரிவாயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா புகாரி ரிவாயத்தில் இவர் Islam த்தை ஏற்றுக்கொண்ட பிறகு என்ன செய்தாங்கன்னா, காபாவுக்கு வந்து உரத்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி சத்தமிட்டு உரத்து சொன்னார் என்று வருகிறது. எனவே அங்கிருந்த மக்கள் எல்லாம் அவரை தாக்கினார்கள், கடுமையாக தாக்கினார்கள். அப்போது அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க அப்போது Islam த்தை ஏற்றிருக்கல, அவர்கள் வந்து அவரை என்ன செய்தார்கள், மூடிக்கொண்டார்கள். மூடிக்கொண்டு சொல்கிறார்கள், அதாவது நீங்கள் இது கிஃபார் கோத்திரத்தை சேர்ந்த ஒருவரையா நீங்கள் தாக்குகிறீர்கள், நீங்கள் ஷாமுக்கு வியாபாரத்துக்கு செல்லும் போது அதை கடந்தல்லவா நீங்கள் செல்ல வேண்டியிருக்கிறது என்று தடுத்தார்கள். மறுநாளும் அதே போன்று வந்து அவங்க சொன்னார்கள், மறுநாளும் தாக்கினார்கள் என்ற ஒரு ரிவாயத்தும் இடம்பெறுகிறது. அப்போ அவ்வளோ என்ன செஞ்சாங்க, உறுதியாக ஆரம்பத்தில் இருந்திருக்காங்க. அப்போ ஆரம்பத்திலே Islam த்தை ஏற்றுக்கொண்ட தியாகிகள்ல ஒருவர் இவர். அப்ப இந்த ரிவாயத்துக்கு நாங்கள் வருவோம். அப்ப இந்த ரிவாயத்தில் இவர் என்ன செய்கிறார், இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னவுடன் இவர் தனது சகோதரிடம் வருகிறார். யாரு? உனைஸ் ரலியல்லாஹு அவரிடம் வருகிறார். அப்ப உனைஸ் இடம் வந்தபோது அவர் கேட்கிறார், என்ன எவ்வளவு நாட்கள் என்ன செய்தீர் அங்கு என்று கேட்கும்போது அவர் சொல்கிறார், அன்னி கது அஸ்லம் து வசத்தக்து, நான் Islam த்தை ஏற்றுக்கொண்டேன், அவரை அந்த தூதரை நான் உண்மைப்படுத்தி விட்டேன் என்று சொல்லி சொல்கிறார். அதன் பிறகு அந்த சகோதரர் உனைஸ் சொல்கிறார், அதாவது நீர் ஏற்றுக்கொண்ட அந்த தீனை நான் வெறுக்க வெறுப்பவன் அல்ல, எனவே நானும் Islam த்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று அவரும் Islam த்தை ஏற்றுக்கொள்கிறார். அதன் பிறகு இருவருமாக சேர்ந்து தனது தாயிடம் வருகிறார்கள். தாய்க்கு செய்தியை சொல்லும் போது தாயாரும் சொல்கிறார், நீங்கள் இருவரும் ஏற்றுக்கொண்ட மார்க்கத்தை நான் வெறுக்கக்கூடியவளாக இல்லை என்று சொல்லி அந்த தாயும் Islam த்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகு அவர்கள் தங்களுடைய கிஃபார் கோத்திரத்திடம் வருகிறார்கள். அவர்கள் வாழக்கூடிய அந்த பகுதி, அந்த கிஃபார் கோத்திரத்தினர் வாழ்ந்த அந்த பகுதிக்கு வருகிறார்கள். அவர்களிடம் வந்து இந்த சத்திய மார்க்கத்தை எடுத்துச் சொல்கிறார்கள், Islam த்தை எடுத்துச் சொல்கிறார்கள். அதில் சரியாக அரை பாதி அந்த கோத்திரத்தில் அரை பகுதியினர் Islam த்தை ஏற்றுக்கொண்டார்கள். மற்றவர்கள் என்ன ஒரு வாக்கை கொடுத்தார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகு நாம் Islam த்தை ஏற்றுக்கொள்வோம் என்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்தார்கள். இவ்வாறு இவங்க ஒரு அதில் ஒரு பக ஒரு பக ஒரு பகுதியினர் அப்படி அவங்க Islam த்தை ஏற்றுக்கொண்டாங்க. அப்ப அந்த நேரத்தில் அவர்களுக்கு தொழுகைக்காக அவர்களுக்கு இமாமத் செய்தது அவர்கள அதாவது ஐமா பின் ரஹவா அல் கிஃபாரி என்பவர் தான் அவங்களுக்கு இமாமத் செய்தார் என்று நாங்கள் பார்க்குறோம் அந்த செய்தியில. அவர் தான் அவருடைய தலைவராக இருந்தார் அந்த கிஃபார் கோத்திரத்தில். அப்போ அரை பகுதியினர் Islam த்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்போ மற்ற பகுதியினர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகு நாங்கள் Islam த்தை ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னார்கள்.
அதே போன்று அல்லாஹுடைய தூதர் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்தவுடன் அவர்களும் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த அவர்களும் வாக்களித்தது போன்று வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இவ்வாறு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் இவர்களோடு இருந்த இன்னொரு கோத்திரத்தினர் தான் அஸ்லம் கோத்திரத்தினர். அப்ப இந்த அஸ்லம் கோத்திரத்தினர் என்ன செய்தார்கள்? இந்த குலத்தாரும் அல்லாஹுடைய தூதரிடம் வந்தார்கள். வந்து சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதரே, எமது அந்த தோழர்கள் சகோதரர்கள், அந்த சகோதர கோத்திரத்தினர் எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அதே போன்று நாமும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறோம் என்று அவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கிஃபார் கஃபர் அல்லாஹு லஹா. கிஃபார் என்ற பேர், கிஃபார் எங்களுக்கு தெரியும், மன்னிப்பு, கிஃபார். அப்ப அந்த கிஃபார் அந்த பேருக்கு பொருத்தமாகவே அல்லாஹ் அவர்களை மன்னித்தருள்வானாக, அல்லாஹ் அவர்களை மன்னித்து விட்டான் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். அதே போன்று அஸ்லம் வ அஸ்லம், அஸ்லம் என்ற அந்த பேருக்கு பொருத்தமாக அல்லாஹு தஆலா அவர்களை சாலமஹ அல்லாஹ், அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து விட்டான் என்று என்ன செய்தார்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே நறுமை சகோதரர்களே, அப்ப இந்த ரிவாயத்து தான், இந்த நீண்ட ரிவாயத்து தான் அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற அந்த வரலாறை சொல்லக்கூடிய இந்த ரிவாயத், இந்த இந்த செய்தி. நறுமை சகோதரர்களே, அதாவது கொஞ்சம் எண்ணி பாருங்கள், இந்த இஸ்லாத்துக்காக அவங்க எவ்வளவு பெரும் ஒரு தியாகத்தை செய்தார்கள். இஸ்லாத்துக்காக எவ்வளவு பெரும் ஒரு தியாகத்தை செஞ்சாங்கன்னு பாருங்க, செய்தாங்கன்னு பாருங்க. அந்த தியாகம் எந்த அளவுக்குன்னா ஒரு மாத காலம், ஓரிரு நாட்கள் அல்ல, ஒரு மாத காலம் அல்லாஹுடைய தூதரை வந்து மக்காவில் சந்திக்க முடியாமல் தவிக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதரை சந்திக்க முடியாது, யாரிடம் கேட்க முடியாத ஒரு நிலை, யாரிடமும் கேட்டு கேட்க முடியாத ஒரு நிலை. அவர் கேட்டவுடனே அதுவும் பொதுவாகத்தான் கேட்கிறார், அப்போதே கடுமையாக தாக்கப்படுகிறார், கடுமையாக தாக்கப்படுகிறார், மயக்கம் ஏற்படுகின்ற அளவுக்கு தாக்கப்படுகிறார். அதோடு அவங்க என்ன செய்யல, அவர்கள் சோர்ந்து திரும்பி விடவில்லை. அந்த தனது உடல் இரத்தத்திலே தோய்ந்திருக்கிறது, அந்த உடலை அவர்கள் ஜம்ஜம் நீரால் கழுவிக்கொண்டு ஜம்ஜம் நீரை அருந்தி ஒரு மாத காலம் அங்கே இருக்கிறார். இந்த சத்திய தீன் மார்க்கம் தனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக, அல்லாஹுடைய தூதரை சந்திக்க வேண்டும் என்ற அந்த அவாவிலே இருக்கிறார். கொஞ்சம் எண்ணி பாருங்கள். அதாவது நறுமை சோழர், நாம் வாழக்கூடிய இந்த சூழல், நமது நாடுகள் நாங்கள் இப்படியான ஒரு எதிர்ப்பை சந்திக்கவில்லை. அல்லாஹுடைய மிகப்பெரும் அருள், நாங்கள் அல்லாஹுடைய தீனை நாம் என்ன செய்கிறோம், நமக்கு பின்பற்றுவதற்குரிய நல்ல ஒரு சூழல் இருக்கிறது. இந்த சூழல் நாங்கள் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தீனை நாங்கள் செயல்படுத்துகிறோம். இவங்க எவ்வளவு பெரும் ஒரு தியாகத்தை இந்த மார்க்கத்துக்காக செய்திருக்கிறார்கள் என்றதை பாருங்க. எவ்வளவு பெரும் ஒரு தியாகத்தை செய்திருக்கிறார்கள். அது மாத்திரம் அல்லாமல் அவங்க அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்துல அவங்க என்ன சொல்றாங்க, அவ்வளோ ஒரு நெருக்கடியான சூழல் இருந்தாலும் இந்த தீன் மேலோங்கும், நான் மதீனாவுக்கு சென்று இந்த தீன் மேலோங்கும் என்பதையெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அவ்வளவு உறுதியாக இருக்கிறாங்க.
சத்தியத்தில் நாம் அவ்வளவு உறுதியாக நாம் இருக்க வேண்டும் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னோடு அந்த Islam த்தை அவங்க என்ன செய்யல, அவங்க போதுமாய்க்கொள்ள அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க போய் இந்த சத்தியத்தை உங்களோட கோத்திரத்தினருக்கு நீங்க எத்தி வைத்தீர்கள் என்றால் உங்களுக்கும் அவர்கள் அவங்க Islam த்தை ஏற்றுக்கொள்ளும் போது அந்த நன்மை உங்களுக்கு இருக்கிறது, அந்த கூலி அல்லாஹ் உங்களுக்கு வழங்க போதுமானவனாக இருக்கிறான் என்று சொல்றாங்க. எனவே அவர்கள் Islam த்தை ஏற்றுக்கொண்டன ஒரு தாயியாக, ஒரு அழைப்பாளராக அவர்கள் மாறுகிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் புகாருடைய ரிவாயத்தில் என்ன, அவங்க தனது கோத்திரத்திடம் செல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன போது இல்லை, அவங்க அல்லாஹ் மீது சத்தியமிட்டு என்ன செய்யறாங்க, கஅபாவுக்கு வந்து அவங்க சொல்றாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் உரத்து முழங்குகிறார், உரத்து சொல்கிறார். கடுமையாக தாக்கப்படுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ். அப்படி அந்த என்ன செஞ்சாங்க, அவ்வளவு ஒரு ஒரு வீரமிக்க ஒரு தோழராக இவர்கள் காணப்பட்டார்கள். அப்போ அந்த அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பண்பிற்குரிய நறுமை சகோதரர்கள், இவங்க Islam த்தை ஏற்றுக்கொண்ட அந்த ஆரம்ப கால தியாகிகளில் ஒருவராக இவர்கள் திகழ்கிறார்கள். அந்த ஆரம்ப கால காலத்தவர்களில் ஒருவராக திகழ்கிறார்கள். அதே போன்று பாருங்கள், உனைஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு கவிஞராக இருக்கிறார். அவர் சொல்கிறார், இவருடைய வார்த்தைகள் கவிதைகள் அல்ல. எந்த ஒரு கவிஞரும் என்ன செய்ய மாட்டார்கள், சொல்ல மாட்டார்கள். இவருடைய வார்த்தைகள் கவிதை என்று சொல்ல மாட்டார்கள். இவருடைய வார்த்தை சூனியக்காரருடைய வார்த்தையும் அல்ல, இவருடைய வார்த்தை குறிகாரருடைய வார்த்தையும் அல்ல என்பதை மிக தெளிவாக சொல்கிறார்கள். அவர் ஒரு உண்மையாளர், அவர் சத்தியத்தில் இருக்கிறார், சத்தியத்தை சொல்கிறார். அந்த மக்கள் தான் அவரை பொய்ப்பிக்கிறார்கள் என்று அவங்க மிக உறுதியாக சொல்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இப்படியாக அதாவது அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் Islam த்தை ஏற்றுக்கொண்ட இந்த வரலாறு என்பது ஒரு ஒரு அற்புதமான ஒரு வரலாறாக இந்த வரலாறு இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அல்லாஹு தாலா உண்மையில் ஒருவருடைய உள்ளத்தை அந்த Islam த்துக்காக விரிவுபடுத்துவது என்பது அதை விட ஒரு பாக்கியம், ஒரு சிறப்பு இருக்க முடியாது. அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்கிறான், அதாவது எவருடைய உள்ளத்தை அல்லாஹு தாலா Islam த்துக்காக விரிவுபடுத்துகிறானோ ஃபஹுவ அலா நூரின் மின் ரப்பி, அது அல்லாஹுடைய பிரகாசத்தில் நின்றும் உள்ளது என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். எனவே நறுமை சகோதரர்களே, எவ்வளவு அதாவது பொறுமையோடு இந்த சத்தியத்திலே இந்த சத்திய மார்க்கத்துக்காக எவ்வளவு இன்னல்களை அவங்க தாங்கி கொண்டிருக்கிறார்கள். நாம் இந்த தீனுக்கு என்ன தியாகங்களை அர்ப்பணிப்புகளை செய்திருக்கிறோம்? நாம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கிடைப்பதற்கு நாம் ஏதாவது ஒரு ஒரு சிறிய ஒரு சிரமத்தையாக பட்டிருக்கிறோமா? நமக்கு எவ்வளவு எளிதாக இந்த மார்க்கம் கிடைத்திருக்கிறது, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். உண்மையில் அந்த நியமத்தை உணர்ந்துதான் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோமா? இந்த அருள் நமக்கு கிடைத்திருக்கிறது. அல்லாஹு தஆலா குர்ஆனில் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, எனது அருளை நான் உங்களுக்கு முழுமைப்படுத்தி விட்டேன் என்று சொல்லக்கூடிய இந்த மகத்தான இந்த அருள் நமக்கு எவ்வித சிரமம் இன்றி அல்லாஹ் நமக்கு தந்தானே, இதை அருள் பாலித்தானே, இதில் நாம் எந்த அளவு அந்த சிறப்பை உணர்ந்து செயல்படுகிறோம். அப்ப இந்த வரலாறுகள் நாம் ஏன் சொல்கிறோம் என்றால், இவ்வளவு தியாகங்களை செய்து அவங்க Islam த்தை அடைந்திருக்கிறார்கள், Islam த்துக்காக இவ்வளவு பெரும் தியாகங்களை செய்திருக்கிறார்கள். அதன் மூலம் தான் அவர்கள் அவ்வளவு ஒரு உயர்வையும் சிறப்பையும் அல்லாஹ்விடம் பெற்றுக்கொண்டார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, நாம் எந்த அளவு Islam த்துக்காக தியாகங்களை அர்ப்பணிப்புகளை செய்வோமோ அந்த அளவு நாம் Islam த்தில் உறுதிமிக்கவர்களாக, அதே போன்று அல்லாஹ்விடத்தில் சிறப்புக்குரியவர்களாக, உயர்வுமிக்கவர்களாக நாம் மாறுவோம் என்பதை நாம் அதாவது உறுதியாக எல்லளவும் நாம் சந்தேகமின்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் அருள் செய்ய போதுமானவன். வாஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.